உறவுகளுக்கு வணக்கம். கவர்னர் பதவி கேட்கிறார் பிரபல நடிகர் கவர்னர் பதவி கேட்கிறார் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் சுப்ரீம் ஸ்டார் சரத்குமார். இவர் நாடார் சமுதாயத்தை பின்பலமாக கொண்டு சமத்துவ மக்கள் கட்சியை ஆரம்பித்தார். ஆரம்பத்தில் திமுகவில் ராஜ்யசபா உறுப்பினராக இருந்தார். அதிமுகவுக்கு சென்றார். சமத்துவ மக்கள் கட்சியை ஆரம்பித்தார். தன்னுடைய கட்சி தமிழகத்தில் ஆட்சியை பிடிக்கும், மாமியாரின் கனவை நிறைவேற்றுவேன், தமிழகத்தின் முதலமைச்சர் ஆவேன் என்று கூட ஆவேசமாக பேசினார். ஆனால் அவரால் ஒரு தொகுதியில் ஆயிரம் வாக்குகளை கூட பெற முடியாமல் போனது. தன்னுடைய கட்சியை பாஜகவோடு இணைத்தார். தன்னுடைய மனைவிக்கு விருதுநகர் தொகுதி எம்பி சீட் வாங்கி கொடுத்து டெபாசிட் இழக்க செய்தார். இந்த சூழ்நிலையில் அவர் கட்சியை இணைத்து ஓராண்டு காலமாகியும் கட்சியில் அவருக்கு எந்த முக்கியத்துவம் கொடுக்கப்படவில்லை. தொண்டர்களும் அவரை சீந்தவில்லை. இந்த சூழ்நிலையில் தமிழக பாஜக தலைவர் பதவியை எதிர்பார்த்தார், கிடைக்கவில்லை. மத்திய அமைச்சர் பதவியை எதிர்பார்த்தார், கிடைக்கவில்லை. ராஜ்யசபா எம்பி பதவியை எதிர்பார்த்தார், கிடைக்கவில்லை. இந்த சூழ்நிலையில் தனக்கு கவர்னர் பதவி வேண்டும் என்று சரத்குமார் கோரிக்கை வைத்துள்ளார். ஏதாவது ஒரு வட மாநிலத்தில் தனக்கு கவர்னர் பதவி வழங்குமாறு அமித்ஷா, மோடி ஆகியோரை பிடித்து காய் நகர்த்தி வருகிறார். அவருக்கு கவர்னர் பதவி கிடைக்குமா என்பது கேள்விக்குறிதான். அவரை விட கட்சியில் மூத்த தலைவர்கள் பொன் ராதாகிருஷ்ணன், ஹெச் ராஜா, வானதி சீனிவாசன், தமிழிசை சவுந்தரராஜன், ராம சீனிவாசன், ஆனந்த் ஆகியோர் பலர் உள்ளனர். இந்த சூழ்நிலையில் தனக்கு கவர்னர் பதவி வேண்டும் என்று ஒற்றை காலில் நிற்கிறார். கவர்னர் பதவி கொடுக்காவிட்டால் அவர் மீண்டும் பாஜகவிலிருந்து விலகி சமத்துவ மக்கள் கட்சியை ஆரம்பிக்கலாம் என்று திட்டமிட்டு வருவதாக கூறப்படுகிறது. பாஜக அவருக்கு கவர்னர் பதவி வழங்குமா அல்லது கட்சியை விட்டு போனால் போகட்டும் என்று விட்டுவிடுமா என்பது தெரியவில்லை. பொறுத்திருந்து பார்ப்போம்.